சிறிய திருட்டில் தொடங்கி மலைக்கோட்டை நகரத்தையே அச்சுறுத்திய ரவுடி துரை காவல்துறையினர் திட்டமிட்டு கொன்றுவிட்டதாக உறவினர்கள் புகார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராமை நியமிக்க கொலிஜியம் பரிந்துரை. பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகிறார். தமிழ்நாட்டில் கிடைத்த தொடர் தோல்விகளால் இருந்து மத்திய அரசு பாடம் கற்கவில்லை. மெட்ரோ உள்ளிட்ட திட்டங்களுக்கு நிதி தரவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டில் தொடர் தோல்வி படுதோல்வி அடைஞ்ச பிறகும் அதிலிருந்து ஒன்றிய அரசு இன்னும் பாடம் கற்றுக்கல. தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்க ஒன்றிய அரசுக்கு மனம் இல்லை, நல்ல குணம் இல்லை.
வலுவான கூட்டணி இல்லாததே மக்களவை தேர்தல் தோல்விக்கு காரணம். சிவகங்கை மாவட்ட அதிமுக நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியிடம் விளக்கம். மத்திய பட்ஜெட் தொடர்பாக பிரதமர் மோடி ஆலோசனை. பொருளாதார நிபுணர்கள், தொழிலதிபர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். நிராகரிக்கப்பட்டு மீண்டும் விண்ணப்பித்தவர்களில் தகுதி வாய்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை.
ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்றைக்கு மீண்டும் அவர்களுக்கும் சேர்த்து வழங்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள்.
நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதி.
ஆக உங்களுடைய கோரிக்கைகளை ஒரு திட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அவற்றையெல்லாம் அறிந்து புரிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமது முதலமைச்சர் இருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்கு காவிரியில் ஜூலை முப்பத்தோராம் தேதி வரை நாள்தோறும் ஒரு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவு. சீனாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்ற கப்பலில் சிக்கிய கலவர தடுப்பு ரசாயனம். சென்னை காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் இரண்டாயிரத்து முன்னூறு கிலோ தடை செய்யப்பட்ட ரசாயனத்தை பறிமுதல் செய்து குடியுரிமைத்துறை அதிகாரிகள் விசாரணை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பனையபுரம் பள்ளியில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு. அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு இன்று இறுதி விசாரணையை தொடங்குகிறது உச்சநீதிமன்றம். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது செய்ததை எதிர்த்து கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு இன்று தீர்ப்பளிக்கிறது உச்சநீதிமன்றம்.
மதுரையில் இரண்டு கோடி ரூபாய் கேட்டு ஆட்டோவுடன் கடத்தப்பட்ட பள்ளி மாணவன் விரைந்து சென்று மூன்று மணி நேரத்தில் மீட்ட காவல்துறை போனில் மிரட்டல் விடுத்தவரை தேடுகிறது.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன்.
அடுத்த வாரம் தொடங்குகிறது இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு. நான்கு கட்டங்களாக கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக தகவல். கைலாசா நாடு திறக்கப்பட்டுள்ளதாக புதிய வீடியோ வெளியிட்ட நித்யானந்தா. கைலாசா எங்கே இருக்கிறது என்ற ரகசியத்தை வரும் இருபத்தோராம் தேதி உடைக்கப் போவதாக அறிவிப்பு. திருப்பதி கோயிலில் சாமி தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்த போது பிராங்க் வீடியோ எடுத்த T T F Vasan. News eighteen Tamil Nadu செய்தி வெளியிட்ட நிலையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேவஸ்தான நிர்வாகம் அறிக்கை.
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. அண்ணன் வந்தா பண்ணலாம், நம்ம பண்ணா நம்ம தேச துரோகின்றுவாங்க. வா வா, வேணாம் வேணாம், ரொம்ப லேட் ஆகுது. அஜி அஜி அண்ணன் எங்கடா? திருப்பி காட்டுறா.
இன்று நடைபெறுகிறது தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் அனந்த் அம்பானியின் திருமணம். உள்நாடு வெளிநாடுகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி துரைசாமி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். புதுக்கோட்டை தைலமர காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்தபோது பிடிக்க முயன்ற போலீசாரை கத்தியால் வெட்டியதால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ரவுடி துரைசாமியின் கடைசி நிமிடத்தில் நடந்தது என்ன?
கட்ட பஞ்சாயத்து, கொலைகள், ஆட்கடத்தல் என மாபெரும் கிரைம் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உள்ளூர் தொழிலதிபர்களையும் முக்கிய புள்ளிகளையும் அச்சுறுத்தி பணம் பறித்து வந்தவர் பிரபல ரவுடி துரை. தன்னை எதிர்க்கும் யாராக இருந்தாலும் கூட்டாளிகளை ஏவி ஸ்கெட்ச் போட்டு தீர்த்து கட்டும் ரவுடி துரை தற்பொழுது போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தைலமரக்காட்டில் நடந்த என்கவுண்டர் சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன? திருச்சி மாவட்டம் வண்ணாரப்பேட்டை எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி துரை என்கின்ற துரைசாமி. நாற்பது வயதான இவர் மீது ஐந்து கொலைகள், மிரட்டி பணம் பறித்தல், கட்ட பஞ்சாயத்து, திருட்டு உள்ளிட்ட அறுபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் அவர் திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் தனது ஆட்களை அனுப்பி மிரட்டி பணம் பறித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு மேல் அவர் அடங்கப் போவதில்லை என்பதை உணர்ந்த போலீசார் ரவுடி துரைசாமிக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். ஆனால் அவர் தப்பியோடி கடந்த சில மாதங்களாக தலைமறைவாக இருந்துள்ளார். தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக அறிவித்து தனிப்படை அமைத்த போலீசார் ரவுடி துரையை பிடிக்க திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போதுதான் ரவுடி துரை பதுங்கியிருக்கும் இடம் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் அருகே உள்ள தைலமரக்காட்டு பகுதியில் ரவுடி துரை மறைந்திருப்பதை உறுதி செய்தனர். போலீசாருக்கு தண்ணீர் காட்டி வந்தவரை இந்த முறை விட்டுவிடக்கூடாது என ஆலங்குடி காவல் ஆய்வாளர் முத்தையன் மற்றும் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் ஆகியோர் களத்தில் இறங்கினர். நேற்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் திருவரங்குளம் தைலமரக்காட்டு பகுதியில் அதிரடியாக நுழைந்து தேடியதில் அங்கு தனது கூட்டாளிகளுடன் மது அருந்திக் கொண்டிருந்த ரவுடி துரை காவலர்களின் கண்களில் சிக்கியுள்ளார். சுற்றி வளைத்து பிடிக்க முயன்றபோது துரை தனது கையில் வைத்திருந்த பட்டாக்கத்தியால் காவல் ஆய்வாளர் முத்தையனை வெட்டியுள்ளார். வெட்டுக்காயம் விழுந்து வலியால் துடித்த காவலர் முத்தையன் தனது துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி சுட்டு ரவுடியை எச்சரித்துள்ளார். ஆனால் மீண்டும் அவரை வெட்ட முயன்றதால் ரவுடி துரையின் கால் மற்றும் நெஞ்சு பகுதியில் இரண்டு ரவுண்டு துப்பாக்கியால் சுட்டார். இதில் சம்பவ இடத்திலேயே ரவுடி துரை சுருண்டு விழுந்து உயிரிழந்தார். நடுநடுங்க வைக்கும் இந்த என்கவுண்டர் சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் உயரதிகாரிகள் தைலமரக்காட்டு பகுதியை பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். சுட்டு வீழ்த்தப்பட்ட ரவுடி துரையின் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். வெட்டுக்காயமடைந்த காவல் ஆய்வாளர் முத்தையன் மற்றும் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் ஆகியோர் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளனர். சம்பவம் தொடர்பாக தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கும் துரையின் கூட்டாளிகளுக்கும் வலை வீசியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. போலீசாரின் அதிரடி வேட்டையில் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது இனிதான் தெரியவரும்.